உங்களுடைய பிரச்சனைக்கு யார் காரணம்? நீங்களா, சாத்தானா, அல்லது தேவனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குதா? இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பைபிள்ல ஒரு ஐடியா இருக்கு. உங்களால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இதுக்கு சிறந்த உதாரணம் காயின். காயின் நன்மை செய்ய வேண்டிய இடத்துல அவர் வீட்டில் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்தும் அவர் அதை செய்யாததுனால தீமை வந்து அவர் வீட்டு வாசல்ல படுத்து இருந்தது அப்படின்னு சொல்லி ஆதியாகமத்தை நீங்க வாசிக்க முடியும். அப்போ இவர் நன்மை செய்யறதுக்கு தெரிஞ்சிருந்தும் அவங்க அப்பாவாலையும் சகோதரனுடைய எக்ஸாம்பிளையும் பார்த்து கூட இவர் நன்மையை செய்யாம தீமையை செஞ்சு அந்த தீமையினால இவருடைய காணிக்க அங்கீகரிக்கப்படாம போனதை பார்த்துட்டு மனம் திரும்பாம தன் சகோதரனையே அவர் கொலை பண்ணிட்டாரு. அதனால அவருக்கு வந்த பிரச்சனை, மீதி இருந்த வாழ்க்கை பூரா அவரு நிலையில்லாமல் அலைகிறவராக இந்த பூமி முழுக்க நிலையில்லாம அலைஞ்சார். இது காயினுக்கு வந்த பிரச்சனை. அப்போ காயின் நிலையில்லாம எந்த ஒரு இடத்துலையும் ஸ்டெபிளா அவருடைய லைஃப் நிக்காம வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு செத்து போனதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய பிரச்சனை, அவர் செஞ்ச தப்பு. இப்போ நம்முடைய பிரச்சனைக்கு பிசாசு தான் காரணமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பிசாசு சாத்தான் ஒரு ஆளை கஷ்டத்துக்குள்ள கொண்டு போறான் அப்படின்னா அதற்கான சிறந்த உதாரணம் யோபு தான். சாத்தான் ஒரு நபரை கஷ்டத்துக்குள்ள கொண்டு போறான்னா அது எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம்னா, அந்த நபருக்கு சரீர பிரகாரமாக ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும். அவருடைய தொழில்லையோ அவர் குடும்பத்திலேயோ பெரிய அளவுலையோ அல்லது சின்ன அளவுலையோ பிரச்சனை ஒன்று உண்டாகி இருக்கும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம லைஃப்ல இருந்ததுன்னா அது சாத்தானால நம்மளுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த பிரச்சனை தேவன் நினைக்கிற மாதிரி நாம மாறிட்டோம், நாம நம்மளை ப்ரூஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா யோபுக்கு கிடைச்ச மாதிரியான இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களோடு நீங்கள் மகிழ்ச்சியாக மாற போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, தேவன் யாருக்காவது பிரச்சனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவன் யாரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல அப்படின்னு சொல்லி யாக்கோபுல இருக்கு. ஆனா தேவனும் சில நேரங்கள்ல பிரச்சனை கொடுக்கிற மாதிரி தெரியும். அது எப்படி மாறிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு சிறந்த உதாரணம் ஆபிரகாம். ஆபிரகாமுக்கு ஒரே பேரான குமாரன் ஈசாக்கு இருந்தப்போ அவனை கொண்டு வந்து மோரியா மலையில நான் சொல்ற இடத்துல அவனை எனக்கு தகன பலியா கொடு அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாம் அந்த வார்த்தைக்கு உடனடியா கீழ்ப்படிஞ்சு போவார். அப்போ இது ஆபிரகாமுக்கு பர்சனலா பாத்தீங்க அப்படின்னா பெரிய இழப்பு, பெரிய பிரச்சனை. Because 25 வருஷம் இந்த ஈசாக்குக்காக அவர் காத்திருந்தார்.
அப்படி காத்திருந்து பெற்றெடுத்த அந்த பிள்ளை வளர்ந்து கொஞ்ச நாள்லயே தேவன் பலியா கேட்கும்போது இது பெரிய பிரச்சனையா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த பிரச்சனைக்குள்ள ஆபிரகாம் தேவனை விசுவாசிச்சாரு, தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சார். இந்த ரெண்டு குணத்தையும் தனக்கு எதிரில் இருந்த பிரச்சனைக்குள்ள ஆபிரகாம் கரெக்டா காட்டினதுனால தேவன் அந்த சூழ்நிலையை ஆசீர்வாதமா மாற்றி பூமி முழுக்க இருக்கிற சந்ததிகள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைக்கு கீழே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான அபூர்வமான ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அப்போ நமக்கு எதிரில் அல்லது நாம இப்ப சந்திச்சிட்டு இருக்கிற பிரச்சனை இந்த மாதிரி எந்த கேட்டகரிக்குள்ள இருக்குது அப்படின்னு நீங்க தான் அதை அனலைஸ் பண்ண முடியும். அப்படி அனலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு நீங்க காரணமா இருந்தா நீங்க மாற ஆரம்பிக்கணும். சாத்தான் தான் அதுக்கு காரணமா இருந்தா நீங்க தேவனுடைய பார்வையில அற்புதமா மாறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அல்லது தேவனே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருந்தா தேவன் உங்களுடைய குணத்தை பார்த்து பிரமிக்கிறார், அவர் உங்களை நம்புறாரு அப்படின்னு அர்த்தம். நீங்க இப்ப எந்த பிரச்சனையில இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.